அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னைக்கு நம்ம நன்னெறிங்கிற பாடத்துல சீரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றில் அல்லாஹ்வின் தூதை குறித்து இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்க போறோம். அல்லாஹ்வுடைய தூது ரமதான் மாதம் 17ஆம் தேதி அல்லாஹ்வின் தூது வந்தது. ரமதான் மாதம் 17ஆம் தேதி அல்லாஹ்வுடைய தூது வந்தது. ஹதுரத் ஜிப்ரீல் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் வேதத்தை கொண்டு வந்தார்கள். பிறகு நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏகத்துவம் மற்றும் தூதுத்துவத்தின் பக்கம் அழைப்பு கொடுக்க ஆரம்பித்தார்கள். அதாவது அல்லாஹ் ஒருவன், அவனே அனைத்தையும் படைத்தவன், அவனே எல்லா படைப்பினங்களின் அரசனும் இரட்சகனும் ஆவான். எனவே அவனுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்படுங்கள், அவனையே வணங்கி வழிபடுங்கள். நான் அல்லாஹ்வின் திருத்தூதராக இருக்கிறேன், எனவே என்னை பின்பற்றுங்கள், தீமையை செய்யாதீர்கள், நன்மையான காரியங்களையே செய்யுங்கள். அப்போதுதான் அல்லாஹ் உங்கள் மீது மகிழ்ச்சியடைந்து உங்களுக்கு சொர்க்கமும் தருவான். கெட்ட மனிதர்கள் மீது அல்லாஹ் கோபப்பட்டு அவர்களுக்கு மிக கடுமையாக தண்டிப்பான் அப்படிங்கிறது அல்லாஹுடைய தூதுவாக இருக்குது. சுபஹானல்லாஹ், அல்லாஹுடைய தூது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா நபிமார்களுக்கும் பொதுவான ஒண்ணுதான். இதுல வரக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் எல்லா நபிமார்களும் அவங்களுடைய கூட்டத்தார்களுக்கு சொன்னதுதான். ஏக இறைவனை வணங்கணும், சிலைகளை வணங்கக்கூடாது, அல்லாஹ் மீது தான் முழு நம்பிக்கை வைக்கணும், நன்மையை ஏவணும், தீமையை தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் எல்லா நபிமார்களும் அவங்கவுங்க கூட்டத்திற்கு சொல்லி கொடுத்துட்டு தான் போயிருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ், அல்லாஹுடைய தூது என்பது பார்த்தீங்கன்னா அதுல எந்த ஒரு கலப்படமும் இல்லை. அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூது அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படி நம்ம அதை புரிஞ்சுக்கிறலாம் அப்படின்னு சொன்னா, அல்லாஹு தாலா லவ்ஹுல் மஹ்ஃபூல் என்கின்ற பாதுகாக்கப்பட்ட பலகையில எல்லாமே எழுதி முடிச்சுட்டான். எந்தெந்த நபிமார்கள் இந்த உலகத்துக்கு வரணும், அந்த நபிமார்களை பின்பற்றக்கூடிய சமுதாயம் யாரு, அந்த கூட்டங்கள் யாரு, யாரு சொர்க்கவாசி யாரு நரகவாசி எல்லாமே முடிஞ்சிருச்சு. எந்த அளவுக்கு அப்படின்னா, ரசூலுல்லாஹ் ஒரு கபரை அடக்கம் செஞ்சுட்டு உட்கார்ந்து ஒரு கையில குச்சியை வச்சு மண்ணை நோண்டிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப நோண்டிட்டு இருக்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, என்னுடைய வலது கையில் ஒரு என்ன அல்லாஹ்வுடைய தூதருக்கு மறைவான ஞானம் அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையில கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப என்ன சொல்லுவாங்க, என்னுடைய வலது கையில் சொர்க்கவாசிகளுடைய பட்டோலை சொர்க்கவாசிகளுடைய பட்டோலை எனது வலது கையில் இருக்குது, நரகவாசிகளுடைய பட்டோலை எனது இடது கையில் இருக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே சஹாபாக்கள் சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே எல்லாமே முடிவான பின்னாடி நாங்க ஏன் அமல் செய்யணும் அப்படிங்கிறத கேட்பாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்க, அமல் செய்ய வேண்டும் என்பது உங்களுடைய விதியில் எழுதப்பட்டிருக்கு. நன்மையான விஷயங்கள் அதிகமா செஞ்சீங்கன்னா இதோ சொர்க்கவாசியுடைய பட்டியலில் உங்களுடைய பெயர் இடம்பெற்றிருக்குது. தீமையான செயல்கள் அதிகமா செஞ்சீங்கன்னா நரகவாசிகளுடைய பட்டியலில் உங்களுடைய பெயர் இடம்பெறும் அப்படின்னு சொல்றத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. இப்ப அந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதுங்கிறது ரொம்ப தெளிவான ஒரு விஷயமா இருக்குது. அந்த தூதை கொண்டு வந்தவர்கள் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய சிறப்புகள் நமக்கெல்லாம் தெரியும். அமீன் என்று அவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதரினால் குர்ஆன்ல சொல்லப்பட்ட பட்டம்.
குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா நம்பிக்கையால தூய்மையான ரூஹ், ரூஹல் குதுஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பேர் சொல்லுவார். ரூஹல் குதுஸ், தூய்மையான ஆத்மா, நம்பிக்கைக்குரிய ஆத்மா, பலமான ஆத்மா அப்படின்னு சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குர்ஆன்ல நிறைய சலாஹித்து சொல்லியிருக்கிறார் அல்லாஹ். அப்போ ஏன் எதனால இவங்களுக்கு பேர் வந்தது, எதனால மலக்குமார்களுடைய தலைவராக இவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அப்படின்னு சொன்னா, அல்லாஹுடைய தூதை அப்படியே என்ன செய்வாங்க, ஒரு ஹரக்கத், ஒரு நுக்தா, எந்த ஒரு பிழையும் எந்த ஒரு மாற்றமும் ஏற்றமும் இரக்கமும் இல்லாம ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்மளுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சரி எல்லா நபிமார்களுக்கும் கொண்டு வந்து சேர்த்தவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான். சுப்ஹானல்லாஹ். அப்ப அந்த அளவிற்கு அல்லாஹுடைய தூதை அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா என்ன செஞ்சிருக்கு, நமக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னொரு ஒரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹுடைய தூதுவாக வரக்கூடிய வஹியாக இருக்கக்கூடிய வேதங்கள், வேதத்தை நாம் ஓதுறோம் பாத்தீங்களா, இதுதான் கலப்படமற்ற முஅஜிஸா, கலப்படமற்ற அற்புதம். நேரடியாக காணக்கூடிய அற்புதம் என்னன்னா அல் குர்ஆன் மட்டும்தான். ரசூலுல்லாஹ் நிலவை பிளந்தாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ரசூலுல்லாஹ்வுடைய கையில வந்து நீர் வந்து ஊற்றுச்சு அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். பால், அல்லாஹ்வுடைய தூதருக்கு வந்து பால் வந்து கொடுத்தா பரக்கத்தா எல்லா கூட்டங்களும் அருந்துறது கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா கண்ணில் பார்த்திருக்கோமா? நம்பணும், நம்பித்தான் ஆகணும். நம்புறது தான் நம்மளுடைய கடமையே, ஈமானுடைய ஒரு பகுதியே அதுதான். ஆனால் நேரடியா ஒரு முஅஜிஸாவை நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொன்னா குர்ஆனை பார்த்துக்கிறலாம். அந்த கலப்படமே இல்லை குர்ஆன்ல இன்று வரைக்கும் இனிமேலும். ஏன்? குர்ஆன் அல்லாஹுடைய தூது மட்டும்தான் அல்லாஹுவால் பாதுகாக்கப்பட்ட அற்புத வேதம். சரிங்களா? அதுல எந்த கலப்படமும் நம்ம செய்யவும் முடியாது, செய்யவும் மாட்டாங்க. அல்லாஹ் அதை என்ன செய்யறான், கியாமத் நாள் வரைக்கும் பாதுகாத்திருக்கான். எப்படி பாதுகாத்திருக்கான்? நம்மளுடைய அதாவது ஒரு வடிவத்திலேயோ ஒரு அச்சிலேயோ ஒரு கித்தாப்லையுமா பாதுகாத்திருக்கான்? மனிதனுடைய உள்ளத்துல பாதுகாத்து வச்சிருக்கா. சுபஹானல்லாஹ். ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலும் கோடிக்கணக்கான ஹாஃபில்கள், ஹாஃபிலாக்கள், காரிகள் அவங்களெல்லாம் குர்ஆன்ல உள்ளத்துல தேக்கி வச்சிருக்கிறாங்க. எவ்வளவு யாராவது ஒரு ஹாஃபில் பிள்ளையா ஓதுனாலும் சரி, அதை என்ன செஞ்சிருவாங்க அடுத்தவங்க, இந்த இடத்துல இப்படி ஓதணும் அப்படிங்கிறத கரெக்டான முறையில எடுத்து கொடுத்து அந்த அளவிற்கு அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதை பாதுகாத்து கொடுத்திருக்கிறான். அந்த தூது தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வருது. அந்த தூதை தான் மக்களிடத்துல எப்படி ஜிப்ரீல் அல்லாஹ்விடத்திலிருந்து கரெக்டான முறையில பியூரா கொண்டு வந்தாங்களோ அதே தூதைத்தான் அல்லாஹுடைய தூதரும் ஏற்றம் இரக்கம் இல்லாம என்ன செஞ்சாங்க, கொடுத்ததை அப்படியே மக்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதுல எந்த ஒரு அவங்களுடைய சிந்தனை எதுவும் இருந்துச்சா? கிடையாது. அது அவங்களுடைய சிந்தனைகள் எதுவுமே கிடையாது. அல்லாஹ் என்ன சொன்னானோ அதை அப்படியே மக்களிடத்துல சொல்வதுதான் அவங்களுடைய தூதுவாக இருந்துச்சு. அதுல வாசகங்களை கவனிங்க மறுபடியும் ஒரு காட்ட. அல்லாஹ் ஒருவன், ஒவ்வொரு வார்த்தையும் பாருங்களேன், அப்படியே ஆழமான சிந்தனைக்குரியது. அவனே அனைத்தையும் படைத்தவன், அவனே எல்லா பிற படைப்பினங்களிலும் அரசனும் இரட்சகனும் ஆவான். எனவே அவனுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்படுங்கள்.
அவனை வணங்கி வழிபடுங்கள். நான் அல்லாஹ்வின் திருத்தூதராக இருக்கிறேன், எனவே என்னை பின்பற்றுங்கள், தீமைகளை செய்யாதீர்கள், நன்மையான காரியங்களை செய்யுங்கள். அப்போதுதான் அல்லாஹ் உங்கள் மீது மகிழ்ச்சியடைந்து உங்களுக்கு சொர்க்கம் தருவான். சுபஹானல்லாஹ். ஏன்னா ரசூலுல்லாஹ்ட்ட வந்து ஒரு சஹாபி கேட்பாங்க இல்லையா, அடிக்கடி நம்ம இதை யோசிச்சு பார்க்கணும். மத்த சாயா ரசூலல்லாஹ், கியாமத்து நாள் எப்பொழுதும் வரும் அப்படின்னு கேட்கும்போது நீங்க அதுக்கு என்ன தயாரிப்பு செஞ்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்ன வார்த்தை என்ன? அல்லாஹையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நான் நேசுறேன், அவங்கள நான் பின்பற்றுதேன், அவ்வளவுதான். அந்த நேசம் உங்களுக்கு என்ன செஞ்சிரும், சொர்க்கத்தை கொடுத்துரும் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அந்த அளவிற்கு அல்லாஹுக்கு கட்டுப்படுவதும் அல்லாஹுடைய தூதருக்கு கட்டுப்படுவதும் நமக்கான தலையாய கடமையாக இருக்குது. சுப்ஹானல்லாஹ். அதைத்தான் சொல்றாங்க, சொர்க்கம் தருவான். கெட்ட மனிதர்கள் மீது அல்லாஹ் கோபப்பட்டு அவர்களுக்கு மிக கடுமையாக தண்டிப்பான். அது வரைக்கும் இந்த வார்த்தையை கவனிச்சீங்களா? சொர்க்கம் நரகங்கிறத அந்த மக்கள் நம்பாம இருந்தாங்க. இந்த உலகத்துல இன்னமும் சில பேர் அல்லாஹ்வால் பாதுகாக்கப்படவில்லை தவிர இந்த உலகம்தான் நிரந்தரம், இதுக்கு பின்னாடி எந்த ஒரு வாழ்க்கையும் இல்லை அப்படிங்கிறது மாதிரியான மனப்போக்குல இந்த உலகத்துல நிறைய பேர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நன்மை செஞ்சா சொர்க்கம்னு தெரியாது, தீமை செஞ்சா நரகம்னு தெரியாது. அப்படிப்பட்டவர்கள் மஆதல்லா முஸ்லீம்கள்ல என்ன செஞ்சிருக்கிறாங்க, இருக்கத்தான் செய்யறாங்க மஆதல்லா. ஆனால் நன்மை செஞ்சா சொர்க்கம், தீமை செஞ்சா நரகம் அப்படிங்கறத அல்லாஹ்வுடைய தூதர் ஆரம்பத்திலே சொல்லி கொடுத்துட்டாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, நீங்க குர்ஆனுடைய மக்காவுடைய வசனத்தையும் மதீனாவுடைய வசனத்தையும் நீங்க அதனுடைய தர்ஜுமா வாசிச்சு பாருங்களேன். முழுக்க முழுக்க மக்காவுல என்ன இறக்கப்படுச்சு தெரியுமா? அதிகமா தொழுகை, ஜகாத், ஹஜ், கடமைகள் ஒண்ணுமே சொல்லல. 13 வருஷம் அல்லாஹுடைய தூதர் எதை போராடினாங்க அப்படின்னா, அவங்களுடைய உள்ளத்துல ஈமான எப்படியாவது உறுதியாக்கணும். அதிகமா கடமைகளை கொடுக்கல அல்லாஹ். மக்காவுக்கு போன பின்னாடி தான், சாரி மதீனாவுக்கு போன பின்னாடி தான் கடமைகள் அதிகமாச்சு. ஜக்காத்துல இருந்து ஹஜ்ஜில இருந்து சட்டங்கள் அதிகம், பயங்கரமான ஃபராயிலுடைய சட்டங்கள், வாரிசுடைய சட்டங்கள் எல்லாம் அதிகமாச்சு. ஆனா 13 வருஷ காலம் அல்லாஹுடைய தூதர் ஒவ்வொரு தனி மனிதனுடைய உள்ளத்திலையும் தஸ்கியா செஞ்சாங்க. தஸ்கியானா அவருடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தினாங்க. அதுல சொர்க்கத்திற்கு மேல பேரார்வம் கொள்ளக்கூடிய அளவுக்கு அவங்கள வந்து ரொம்ப என்ன செஞ்சாங்க, இது பண்ணாங்க. இது எப்படி எந்த தர்பிய தெரியுமா? ஒரு பிள்ளைய வளர்க்குறாங்க, ஒரு தாய் வளர்க்குறாங்க அப்படின்னா ஆரம்பத்திலேயே நீ வந்து இதை செய்யணும், இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிள்ளைய வந்து ஃபோர்ஸ் பண்ணணும்னு நினைச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகும், வெறுப்பாயிடும். நிறைய அவங்கள அந்த பிள்ளைகிட்ட கிஃப்ட் கொடுத்து முதல்ல மகிழ்விக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் அதிகமா கிஃப்ட் கொடுப்பாங்களாம். இதை நீ செய்ய அல்லாஹ் தாலா உனக்கு என்ன செஞ்சிருவான், இந்த நன்மையை கொடுப்பா, இந்த சொர்க்கத்தை கொடுப்பா. அப்படித்தான் சிறு பிள்ளையை தர்பியத் பண்ணுவது போல, பயிற்சி பண்றது போல அல்லாஹுடைய தூதர் 13 வருஷ காலமா அந்த சஹாபாக்களை சொர்க்கத்தின் பக்கம் ஈர்த்தாங்க.
அல்லாஹ் நீங்களாம் இதெல்லாம் செய்யுங்க, அல்லாஹ் உங்களுக்கு அவ்வளோ பெரிய மாளிகையை வச்சிருக்கான், இந்த தொழுகையை தொழுங்க, இந்த நோன்பு வைங்க, ஜக்காத்தை கொடுங்க, சதக்கா செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க பேராசைப்படுத்தினாங்க அல்லாஹுடைய தூதர். எதுல பேராசைப்படுத்தினாங்க தெரியுமா? செல்வத்துல கிடையாது, சொர்க்கத்துல கிடைக்கக்கூடிய மறுமையில கிடைக்கக்கூடிய அந்தஸ்தை கொண்டு பேராசைப்படுத்தினாங்க. அதற்கு பின்னாடி தான் அதே போல நரகத்தை குறித்தும் அப்பப்ப என்ன செஞ்சிருப்பாங்க, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது, இதை நீங்க செஞ்சீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹுடைய தூதர் இன்னொரு விஷயம் நம்ம அடிக்கடி நம்ம சொல்றதுதான், நரகத்தை குறித்து எக்ஸ்பிளைன் நிறைய ஒரு பெரிய பயானா செஞ்சு அப்படி இப்படி நரகத்துல இத்தனை ஜுவாலைகள் இருக்கு, இப்படி ஆழமா இருக்கும் அப்படின்னு பயம்புறுத்துறதை விட அல்லாஹுடைய தூதருடைய ஒரே வார்த்தை, அன்தர்துக்கு முன்னார், நரகத்தை அஞ்சிக்கோங்க. சொர்க்கத்தை குறித்து எப்படி பேராவல் சொன்னாங்களோ அதே போல நரகத்தை குறித்து அதிகமா அச்சமுட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய இந்த வார்த்தையை சொன்னாலே சஹாபாக்கள் அழுகுவாங்களாம். நான் எப்படி பேராசை கொண்டு சொர்க்கம் மேல ஆசைப்பட்டாங்களோ அதே போல நரகத்துல ஒருபோதும் போயிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா இருப்பாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்கள். சுப்ஹானல்லாஹ். அப்ப இந்த ஏகத்துவ அல்லாஹுடைய தூதைத்தான் முதல் முறையாக அந்த சஹாபாக்களுக்கும் மக்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கும் எடுத்து சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கேள்விகள் கவனிங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வின் தூது எந்த தேதியில் கிடைத்தது? ரமதான் மாதம் 17ஆம் தேதி. இதுல 17ஆம் தேதின்னு கொடுத்திருக்காங்களே, அப்ப லைலத்துல் கத்ர் இரவு அன்னைக்கோ நமக்கு என்ன படிச்சிருக்கோம்?
கடைசி 10.
கடைசி 10ன்னு இல்ல கன்ஃபார்மா சொல்லக்கூடாது. கடைசி 10ல ரமலான் முழுக்க தேட சொல்லியிருக்கிறாங்க ரசூலுல்லாஹ். சில நேரம் கடைசி 10ன்னு சொல்லியிருக்காங்க, ஒற்றைப்படை இரவுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்துல தேதியை பர்டிகுலரா கொடுத்திருக்காங்க பாத்தீங்களா, அது தவறு. சரிங்களா? ரமலான் மாதத்தில் இறக்கப்பட்டது, அவ்வளவுதான். அதுல வந்து இது பண்ண வேண்டாம். அப்ப நாம என்ன செய்யணும்? ரமலான் மாதத்தில் இறக்கப்பட்ட ரமலான் மாதத்தில் அல்லாஹ்வின் தூது வந்ததுங்கிறத மட்டும் மென்ஷன் பண்ணிக்கிறோம். அதுல 17ஆம் தேதிங்கிறத அடிச்சிடணும். சரிங்களா? அதே போலதான் கேள்வியும் அதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வின் தூது எந்த மாதத்தில் வந்தது? ரமதான் மாதத்தில் வந்தது. அந்த தேதியோ அந்த நாளோ அந்த இரவோ நமக்கு கரெக்டா சொல்லியிருந்தா அந்த நாள் லைலத்துல் கத்ரா மாறி இருக்கும். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். சரி, அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் குறிச்சாச்சா?
எங்களுக்கு எப்போது வந்ததுன்னு எப்போது வந்ததுன்னா ரமலான் மாதம்.